தமிழகத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் வெல்லும் என India Today Axis My India கணித்துள்ளது. நாடு முழுவதும் பதினெட்டாம் லோக்சபாவுக்கான தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்துள்ளது. மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று லோக்சபா தொகுதிகளுக்கான தேர்தல் முடிந்துள்ள நிலையில் அதற்கான தேர்தல் முடிவுகள் வரும் ஜூன் நான்காம் தேதி வெளியாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது வேட்பாளர்களின் தலையெழுத்தை தொண்ணூத்தி ஏழு கோடி வாக்காளர்கள் தீர்மானிக்க போகிறார்கள். பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று எதிர்பார்ப்புடன் பாஜக கூட்டணி உள்ளது. அதுபோல் பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் உள்ள மாநில தேர்தல்களில் ஆட்சியை இழந்து தேய்ந்து வரும் காங்கிரஸ் கட்சியோ இந்த முறை பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று முனைப்புடன் போட்டியிட்டுள்ளது. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூத்தி எழுபத்தி இரண்டு இடங்களில் யார் பெரும்பான்மை பெறுகிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அமைக்க முடியும். இந்த வகையில் தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான தேர்தலில் முதல் கட்டமான நடந்து முடிந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு இடங்களில் வென்றது. அதிமுகவோ ஒரு இடத்தில் மட்டும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் தமிழகத்தில் நடந்த தேர்தலில் கடந்த தேர்தலை போல் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் என அந்த கூட்டணியின் தலைவர்கள் குறிப்பிட்டு வந்தனர். திமுக இருபத்தி ஓரு இடங்களிலும், காங்கிரஸ் ஒன்பது இடங்களிலும், கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலா இரண்டு இடங்களில் நின்றுள்ளது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக ஆகியவை தலா ஒரு இடத்திலும் போட்டியிட்டுள்ளது. அதுபோல் கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் ஒரு இடத்தில் போட்டியிடுகிறது. அதுபோல் அதிமுக கூட்டணியில் அதிமுக முப்பத்தி இரண்டு இடங்களிலும், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ தலா ஒரு இடங்களிலும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஐந்து இடங்களிலும் போட்டியிட்டது. ஏற்கனவே ஆறு கட்டங்களாக தேர்தல் நடந்த நிலையில் நேற்று ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு எந்த கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் என்பது குறித்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. அதில் திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு இடங்களில் வெல்லும் என Axis My India exit poll கணித்துள்ளது. அதுபோல் பாஜக கூட்டணி இரண்டு முதல் நான்கு இடங்களில் வெல்லும் என்றும், அதிமுக கூட்டணி பூஜ்ஜியம் முதல் இரண்டு தொகுதிகளில் வெல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்து முடிந்த தேர்தலை போல் அதிமுகவுக்கு இந்த முறை சரியான அடி விழுந்துள்ளது. அந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு இடங்களில் கூட வெல்லாமலோ அல்லது அதிகபட்சம் இரண்டு இடங்களிலும் வெல்ல முடியும் என தெரிகிறது.